எல்லா கடையிலயும் அரசியல் பேசக்கூடாதுன்னு போர்டு வச்சிருப்பாங்க. நீங்க என்னடான்னா அரசியல் பேசலாம்னு போர்டு வச்சிருக்கீங்க. என்ன அவ்வளவு தில்லா உங்களுக்கு?
இதுக்கு என்னையா தில்லு? ஒவ்வொரு குடிமகனும் அரசியல் தெரிஞ்சுக்கணும்யா. ஏன்னா நான் வாங்குற தீப்பெட்டியில இருந்து குடிக்கிற டீயில இருந்து ஏன் கக்கூஸ் போட அதுக்கும் கூட நான் வரி கட்டிட்டு இருக்கோம்ல. அப்ப நான் கொடுக்குற வரி பணத்துல தான் நாட்டுல எல்லாம் நடந்துட்டு இருக்கு. நாம தெரிஞ்சுக்க வேணாமா?
கட்சிக்காக பெருமாள் பட்டில மாநாடு நடத்தின மாடானு மாநாடு நடத்தின இந்த கட்சி இந்த பஞ்சவர்ண கலர் துண்டு எனக்கு இனிமேலுக்கு அந்த கட்சிகள் தேவையில்லை.
ஐயாட்ட கொடுத்து சுடல வேலை வெட்டியே போயிட்டான் அப்படின்னு சொல்லிடலாம்.
அதனால இந்த கட்சிக்காக உள்ள என்னுடைய பேட்சும் நான் தூக்கி போட்டுட்டு
நானே வெளியில போறேன்டா. எனக்குன்னு ஒரு கூட்டம், எனக்குன்னு ஒரு சங்கத்தை உருவாக்கி காட்டுறேன்டா.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
தமிழக படைப்பாளர் மக்கள் கட்சியினுடைய திருவள்ளூர் மாவட்ட செயலாளர்
ஆஹா,
இந்த பாராளுமன்ற தொகுதியில வேட்புமனு தாக்கல் செய்ய இருக்கிறேன் இருந்தேன்.
அந்த
எனது தொகுதி, என் சொந்த தொகுதியே ரிசர்வ் தொகுதி என்பதால் இந்த வடசென்னையை தேர்ந்தெடுத்து இங்கே தாக்கல் மனு தாக்கல் செய்ய செய்தேன். இந்த முதல் முதலில் நிற்கக்கூடிய தேர்தல், நான் முதன் முதலில் நிற்கக்கூடிய தேர்தல், எனக்கு அவ்வளவு தூரம் தெரியாது,
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
இன்னும் டவுட்டு எனக்கு தெரியாது. இந்த எனக்கு உள்ள விஷயங்களை எனது கட்சி தலைவர்கள் சொல்லியிருக்கணும்.
கத்து தர்றேன் கண்ணாயிரம் அந்த வெப்பன் சடி.
அந்த கட்சி தலைவர்கள் இந்த இந்த விஷயங்களை கொண்டு வாங்க, இந்த பேப்பர் கொண்டு வரணும், இந்த டாக்குமெண்ட்ஸ் வைக்கணும், இந்த டாக்குமெண்ட்ஸ் வைக்கணும், அந்த டாக்குமெண்ட்ஸ் வைக்கணும் அப்படின்னு என்கிட்ட சொல்லலை. என்னுடைய கட்சியினுடைய தலைவர், மாநில தலைவர் என் ஜி பழனிவேல் ஆச்சாரியார் அவர்கள்தான் இதை என்ன ஆசையை துணி கே தேர்தலில் நில்லுங்க அப்படின்னு வந்து கேட்டாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டேன்.
எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
சொல்லிட்டு இப்படி தேர்தல் எதனா ஒரு லேபிளில் நின்று ஜெயிச்சு நமது மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு எதனா செய்யணுங்கிற உள்நோக்கத்துடன் இந்த இந்த மனு தாக்கல் செய்தேன். இருந்தாலும் இந்த மனுவில என்னென்ன சேர்க்கணும், என்னென்ன பொருள் சேர்க்கணும், என்னென்ன சீட்டு, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் சேர்க்கணும் சேர்க்கணுங்கிறத என்னுடைய கட்சி தலைவர் சொல்லவே இல்லை.
அதன் காரணமாக நாம் வந்து அந்த மனு தாக்கல் கட்சி registered, நான் registered, recognised, நான் ரெக்கக்னைஸ்டு அப்படிங்கிறதெல்லாம் என்கிட்ட சொல்லலை. ஆனா கெசட்ல வந்து தமிழக படைப்பாளர் மக்கள் கட்சி அப்படின்னு கெசட்ல எல்லாம் இருக்குது. ஆனா அந்த தலைவர் வந்து இருந்தாலும் கட்சி சார்பாக நின்னாலும் பத்து பேர் முன்மொழினுங்கிறத என்கிட்ட சொல்லலை.
நீங்க எந்த தொகுதியை சேர்ந்தவங்க?
நான் திருவள்ளூர் திரு திருவள்ளூர் தொகுதியை சார்ந்தவர்.
ஆ, ஆனால் இப்போ நிற்கிறது
நிக்கிறது வடசென்னை இந்த தொகுதியில நிக்கிறேன்.
அதனால இப்போ உங்கள் வேட்புமனு வந்து நிராகரி
வேட்புமனு வந்து நிராகரிச்சிட்டாங்க. நிராகரிச்சது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரு ஒரு காலத்துல பத்து பேர் இந்த தொகுதியினுடைய பத்து பேர் முன்மொழியில அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுல இருந்து என்று கொடுத்துருக்க நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த பத்து பேர் முன்மொழியணும் அப்படின்னு என்னுடைய கட்சி தலைவர் யாரும் சொல்லல. ஆனா நான் வந்து இதை தயார் பண்ணி வச்சிருந்தேன். வைக்கும் பொழுது நீ சுயேட்சையா, நீ பத்து பேர் முன்மொழிஞ்சி அந்த சொன்னாங்க அப்படின்னா சுயேட்சையா போயிடுவ, கட்சி பேர் வராது, அதனால அந்த பத்து பேர் முன்மொழிய வேண்டாம் அப்படின்னு என்னை பழி வாங்கிட்டதாக நான் கருதுறேன்.
நிம்மதியா ஒரு பொழப்பு பார்க்க வர்றாங்களா? பொசகட்ட பயலுங்க.
அது
கட்சி தானே உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க நிற்க சொல்லி, அப்புறம் எதுக்கு அவங்க உங்களை பழி வாங்கணும்?
ஆமாங்க, கட்சி தான் வாய்ப்பு கொடுத்தாங்க, கட்சி தான் வாய்ப்பு கொடுத்தாங்க. இடையில என்னுடைய முன்னேற்றம், நான் அவங்களுக்கு போட்டியா வந்துட போறேனோ என்னமோன்னு ஒரு காரணத்தினால என்னை பழி வாங்கிட்டாங்க.
அப்புறம் ஏன் உங்களை பழி வாங்கணும்?
எனக்கு சரியா சொல்லலை, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வைக்கணுங்கிறத சொல்லலை, இதுதான் சொல்லலை. இதுக்கெல்லாம் முதல் முழு முழு முதல் காரணம் மாநில தலைவராக இருக்கக்கூடிய என் ஜி பழனிவேல் ஆச்சாரியார் அவர்கள் தான் இதுக்கு காரண கர்த்தா.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை. ம்.
எதுக்கும் உதவாத ராஜினாமா. நான் இதை இதை முன்னிறுத்தி என்னை பழி வாங்கிட்டாங்க, என்னை செயல்பட விடலை அப்படின்னு முன் இதை முன்னிறுத்தி இந்த மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்தும் உறுப்பினர் பதவியிலிருந்தும் உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் நான் ராஜினாமா செய்கிறேன் என்று வாய் வழியாக சொல்லியிருக்கிறேன். வாய் வழி.
சரி, வேற கட்சியில் சேர
யாருக்கும் எதுவும் செய்ய முடியாத, பிரயோஜனப்படாத இந்த கலெக்டர் வேலையிலிருந்து நீங்க என்ன டிஸ்மிஸ் பண்றது? நானே ரிசைன் பண்றேன்.
போறீங்களா இப்போ?
வேற கட்சியில சேர்ற மாதிரிலாம் இல்லை. நான் வந்து என்னை வந்து அண்டர்டேக்கிங் பண்ணி எனது மக்களுக்கு, எனது தக தமிழக மக்களுக்கு யார் செய்வதாக நான் சொல்லும் கோரிக்கைகள்லாம் செய்யணும் செய்யணும். அதனால அது அந்த கட்சி என்ன, எந்த கட்சி என்னை எடுத்துக்கிட்டு செய்யறாங்களோ அந்த கட்சிக்காக பாடுபடுறதுக்கு ரெடியா தான் இருக்கிறேன்.
நான் இருக்கக்கூடிய காக்குக்கா கட்சியில் சரியான பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால் அண்ணனருக்கும் இரும்பு கோட்டையாகிய ஈக்குக்கா கட்சியிலே இணையலாம் என்று முடிவு செய்து விட்டேன். கட்சி மாறுவதால் என்னை கோழை என்றோ பச்சொந்தி என்றோ எண்ணி விடாதீர்கள். இருக்கின்ற கட்சியிலே இருக்கின்ற மேடையிலேயே இங்கிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்தியாவிலே எனக்கு ஒருவனுக்குத்தான் இருக்கென்று கூறிக்கொண்டு இங்கிருந்து விடைபெறுகிறேன். அண்ணே வாங்க போவோம்.